வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட மாணவர்கள் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, சரிங்களா, எந்தெந்த கிளாஸில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் மிக விரைவில் paper one paper two T N TET அதற்கு நியமன தேர்வு எப்படி வைக்கிறதுன்னு ஒரு ஒரு முயற்சியில் பள்ளிக்கல்வித்துறை ஈடுபட்டிருக்குன்னு தான் தெரியுது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். அரசாணை நிலை எண் நூற்றி முப்பத்தி நாலு பள்ளிக்கல்வி துறை நாலு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதின் படி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் கல்வியாண்டில் புதிய தொடக்கப் பள்ளிகள் துவங்கப்பட்ட அறிக்கை. அது மட்டும் இல்லாத பல பல டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. வரிசை எண், ஒன்றியம், பள்ளியின் பெயர், ஊராட்சி ஒன்றிய நகராட்சி, புதிய தொடக்கப்பள்ளி துவங்கப்பட்ட நாள், பள்ளிக்கு நிரந்தர கட்டடம் கட்டும் வரை தற்போது தற்காலிகமாக பள்ளி இயங்கி வரும் இடம். இதுதாங்க ரொம்ப முக்கியமானது. ஒன்று டு ஐந்து வகுப்புகளில் சேர்க்கப்பட்ட மாணவ மாணவியரின் எண்ணிக்கை வகுப்பு வாரியாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, செகண்ட் ஸ்டாண்டர்டில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, சரிங்களா. சேர்க்கப்பட்ட ஏற்கனவே இருக்கிற மாணவர்கள் இல்லை, புதுசாக சேர்க்கப்பட்ட, அதுக்காக தானங்க மீனிங்கு. பள்ளியில் உள்ள கழிப்பறை, குடிநீர் வசதிகள் விவரம் எல்லாமே முதன்மை கல்வி அலுவலர் வந்து டீட் அவங்க டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி பள்ளிக்கல்வித்துறைக்கு அனுப்பணும். ஏற்கனவே டிஆர்பி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதத்தில் நாங்கள் தேர்வு அட்டவணையை வெளியிடுவோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதற்காண்டி எத்தனை இடங்கள் இருக்குது, எத்தனை மாணவர்கள் சேர்ந்து இருக்காங்க, ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தைப்படி எத்தனை மா ஆசிரியர்களை எடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பாக தான் இது கருதப்படுது. அடுத்து இன்னொரு படிவமும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அரசாணை நிலை எண் நூற்றி முப்பத்தி நாலு பள்ளிக்கல்வி துறை நாலு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது படி இரண்டாயிரத்தி இருபது இருபதாம் கல்வியாண்டு இருபத்தொன்னாம் கல்வியாண்டில் தொடக்கப் பள்ளிகளை நடுநிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டதற்கான அறிக்கை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வரிசை எண், ஒன்றியம், பள்ளியின் பெயர், ஊராட்சி ஒன்றிய நகராட்சி தொடக்கப் பள்ளிகளின் பெயர், நடுநிலை பள்ளியாக துவக்கப்பட்ட நாள், ஆறாம் வகுப்பில் சேர்க்கப்பட்ட மாணவ மாணவியர்கள் எண்ணிக்கை, ஆறாம் கிளாஸில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, இப்போ அஞ்சாம் கிளாஸ் ஒரு ஆறாம் கிளாஸில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒன்று டு அஞ்சு கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறாம் வகுப்புலேயும் கேட்டிருக்காங்க. இந்த ஒன்று டு ஆறுனால மெயினாக பேப்பர் ஒன்று அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல முடிவு பள்ளிக்கல்வித்துறை எடுக்கும் என்று நம்புவோம். டிஎன் டெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பத்தொன்பதில் பாஸ் பண்ணவங்களுக்கு அனைவருக்கும் ஒரு நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். நீங்களும் உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பெற பெல் ஐக்கான ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.